பிச்சை,
ம்
ம்
ஒரு ஆணோட மனசு ஒரு ஆணுக்கு தான் தெரியும்.
ஆ,
ம்
அதனால் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீ நினைக்கிற மாதிரி அந்த ஹெல்ப் இல்லை.
பின்ன என்ன ஹெல்ப்பு?
ம்
நீ ரொம்ப நாளா சௌமியாவை ட்ரை பண்ணிட்டு இருக்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
ம்.
இதெல்லாம் எப்படா தெரியும்?
ஏன்னா நாங்களாக தான் பண்ணிட்டுருக்கோம்.
டேய் அம்மா, என்ன என் மேலே திடீர்னு இவ்வளோ ஆக்குற?
அக்கறையும் இல்லை சக்கரையும் இல்லை. உனக்கு அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு கம்யூனிட்டிலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
டேய், நம்ம மாமா வேலை பார்க்க போறோமா?
நம்மள நீ தான் பண்ண போகிற.
நானா?
ஆனால் கரெக்டாக பண்ணணும், டைமுக்கு பண்ணணும்.
ஒடிங்க போடா.
ஓகேவா?
ஆ
பிச்சை, உனக்கு எவ்வளவு நேரம் ஃபோன் பண்றது? உனக்கு போனே ரீச் ஆகல.
அப்படியா?
கேட்ல ஒருத்தன் ஓவரா பேசினா அடிச்சு போட்டிருக்கேன், அவனை தூக்கிட்டு போய் ஊருக்கு வெளியே போடு.
பாத்தியா மச்சான், ரவுடி பொம்பளையா?
ஏய், கேமராலாம் காட்டணும், ரெடியாக இருங்க, நான் வந்துடுறேன்.
வா.
ஆ ஆ நீங்கள் ரெண்டு பேரும் தூக்கி போடுங்க.
டேய் மச்சான், என்னடா இவங்க இப்படி இருக்காங்க?
நம்மளை கேமரா கட்ட சொல்கிறான். கவலைப்படாத, இன்னைக்கு நைட்டே இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணும்.
எஸ்கேப் ஆக முடியுமா?
முடிச்சு காட்டுறேன்.
பாப்போம்.
வா வா, ஆமாம்
அங்கே ஒரு கேமரா இருக்குது, தோ அங்கே ஒன்று எடுக்கணும், அங்கே ஒன்று எடுக்கணும், தோ அங்கே பாரு, அங்கே ஒன்று.
ஓகேப்பா. ம் ஆ என்ன எடு எடுன்னா ஜவுளிகளில் துணியை எடுக்கிறோம். பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் எடுக்க முடியும். சும்மா நின்று நான் அங்கே எடு இங்கே எடுன்னு ஒருத்தன் வேலை செய்கிறான்னு எல்லா வேலையும் அவனுக்கே கொடுக்கக்கூடாது.
இல்ல பிச்சை, எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
எனக்கு அதே டவுட் தான் ப்ரோ.
இவன் வேற.
நம்ம தப்பிச்சு போகிற வழியெல்லாம் சிசிடிவி கேமரா எடுக்க சொன்னால் அதில் நியாயம் இருக்குது.
ம்
நீங்கள் ஏன் ஊரில் இருக்கிற எல்லா சிசிடிவி கேமரா எடுக்க சொல்கிறீங்க?
என்ன ப்ரோ?
மீனுக்கு மூளை இருக்குன்னு எல்லாரும் சொன்னப்ப நான் நம்பல, இப்ப நம்பிட்டேன்.
அப்போ நீங்கள் என்ன நம்பலையா? ஆ
ப்ரோ என்ன ப்ரோ எப்படி சொல்லிட்டீங்க? சத்தியமாக நம்பல ப்ரோ. உன் மூஞ்ச பார்த்தா நம்பிக்கை வர மாட்டேங்குது ப்ரோ. வாங்க போகலாம். நான் என்னையும் நம்ப மாட்டேன், இவனை நம்ப மாட்டேன்.
ப்ரோ, நான் உங்களை நம்புறேன். Follow me.
ம் உன்னை பார்க்குறப்ப என் மனசு அப்படியே கொலுங்குது.
குலுங்குண்டா குலுங்க. டேய், எங்க எல்லாரும் அங்கே வேலை பார்க்க விட்டு இங்கே என்ன முருங்கா மரத்துக்கு கீழே இருந்து முறுக்கி நிற்கிறீங்க? அச்சிக்கு ரெண்டு பேரும் போங்க. டேய், தனித்தனியாக போங்கடா. இவனுங்களை பார்த்துக்கிறதே ஒரு வேலையை போயிடும் போல இருக்கு. நம்ம வாழ்க்கை முருங்கா செஞ்சு சாப்பிட்றதுலேயே முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. போடா.
என்ன பாக்குற? ஹெல்ப் பண்ணு.
வா முடியலடாப்பா. வா, நீ கேட்ட எல்லா கேமரா எடுத்துன்னு வந்துட்டேன்ப்பா. இனிமேல் உங்கள் ஊரில் எடுக்குன்னா செல்ஃபோன் கேமரா மட்டும் தான்ப்பா எடுத்துன்னு வரலாம். இப்போயாவது வெளியே போகிறதுக்கு வழி காட்டுப்பா.
இருடா, கொஞ்சம் யோசிக்கணும்.
யோசிக்கிறியா? ஏன்டா கேமரா எடுக்கும்போது மட்டும் அங்கே ஒன்று எடு இங்கே ஒன்று யோசிக்காமல் சொன்னா இப்போ யோசிக்கிறேன்றா?
டேய், லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமான்னு யோசிக்கிறேன்டா.
நான் அப்பயே சொன்னேன் இவனை நம்பாதீங்கண்ணே. அம்மா
டேய், இதுதான் ஊரோட எல்லை. ஆமாம், எல்லா கேமராவும் காட்டியாச்சுல்ல?
ப்ரோ, உங்கள் முன்னாடி தானே கட்டினேன். எல்லாத்தையும் கட்டி இப்படி ஓரமாக வச்சிருக்கேன் ப்ரோ. ஒன்று கூட இல்லை.
ஓகே ஓகே, சூப்பர்ரா. சரி கிளம்புங்க.
இது மிலிட்ரியில் பண்ணியிருந்தா வேலையாவது கிடச்சிருக்கும்.
அப்பாடா, இந்த சுதந்திர காத்த சுவாசிக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல?
சுதந்திர காத்து சொல்லி ஊ காத்த இறங்கி விட்டியாடா எறும்பு மாடு.
நசிக்குதானே விட்டேன்.
சுதந்திர காத்த விடுங்கடா, அங்க பாருடா கொஞ்சம்.
எல்லையில நிக்கிறாங்கடா.
எல்லையில வந்து தொல்லை கொடுக்க வந்துட்டானே இந்த தோல் வாயன்.
வசமாக மாட்டிக்கொண்ட இளங்கன்றுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
காலை வணக்கமா?
என்ன மீன் குஞ்சு, எங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒட்டுமொத்தமா கிளம்பிட்டீங்க? காலை கடனுக்கா? ஒண்ணு இல்ல, ஊர் சார்பில் ஒரு சின்ன நன்றி சொல்லலான்னு வந்தோம்.
எதுக்குண்ணா நன்றி?
புரியல? இல்ல சொல்றேன்.
புரியல,
அது ஒண்ணு இல்லப்பா, நம்ம மாட்டின கேமராலாம் பழசாயிருச்சுன்னு அதை கழட்டுறதுக்காக வெளியே விசாரிச்சோம். 25,000 ரூபாய் கேட்கறானுங்க. சரி, அப்புறம் கழட்டிக்கலான்னு விட்டோம். ஆனா நீங்க ஒரே நைட்ல ஒத்த பைசா வாங்காம எல்லா கேமராவும் கழட்டிக்கலாமே.
நல்லா காசு கொடுத்தாலே வேலை செய்ய மாட்டேன். உனக்கு ஓசியில் வேலை செஞ்சு கொடுத்த நம்பர்.
காசை மிச்சம் பண்ணீங்கல்ல, அதான் ஊர் சார்பில் ஒரு சின்ன நன்றி.
இல்ல, இந்த ஊரே கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறவன் நம்மள மட்டும் எப்படி எஸ்கேப் ஆக விடுவான்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தீங்களா?
இந்த வெங்காயத்தை அங்கேயே வெட்டுருக்க வேண்டியதானே, இங்கே வெட்டி எல்லாரும் கண்ணில் தண்ணி வர வைக்கிறேன்.
வாட்டி சொல்ல ட்ரை பண்ண.
நீ அவனை ட்ரை பண்ண நினைச்சேன்.
இங்கே நின்னுட்டு இருந்தீங்கன்னா இப்பவே குத்து.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. பதட்டத்துல பள்ளத்துல விட்டேனே.
வா போயிடுவோம்.
ஏய், சீக்கிரம் போய் வேலையை முடிச்சிருவாங்கடா.
எங்க காணோம்?
என்ன சார் தெரியுங்க?
ஏய், வாயை மூடிட்டுடா.
சார்
என்ன பண்றாங்க இவ்வளவு நேரம்?
சார் கேக்குறேன்ல, சொல்லுங்க சார்.
ஏய், தள்ளி போடாத. சார், ஃபுல்லா தேடிட்டேன், உள்ள ஒண்ணும் இல்ல.
என்னது ஒண்ணும் இல்லையா? இந்த வாரம் இருடா. எப்பா, உருளைக்கிழங்க வைக்காத வைக்காதன்னு சொன்னா கேக்குறாளா?
ஏன் சார் அங்கே நிக்கிறீங்க?
யாரா நிக்கிறா?
சார் என்ன தர்றீங்க சார்? சார் சார்
தள்ளுறா அந்த பக்கம்.
டேய், நாம வச்சதுக்கே எவ்வளவு நேரம்டா தேடுவீங்க?
சார் கிடைச்சிருச்சு சார்.
சக்சஸ். கருவற கிராமத்தையே கலங்கம் பண்ணிட்டேன். ராக்கெட் ராமசாமியா கொக்கா.
கண்ணியம் மிக்க காவலர்களே, நீங்க எங்க கருவற கிராமத்தை கலங்கம் பண்ண போறீங்க. நம்பிட்டோம். இப்ப நாங்க சொல்ல போற மேட்டர்ல உங்களுக்கு தான் அடிவயிறு கலக்க போகுது.
கலக்க போறது யாருன்னு அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தெரியும்.
நீங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள போடுவீங்க. நாங்க கொஞ்சம் வித்தியாசம், உள்ள போட்டதுக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணுவோம்.
போலீஸையே அரெஸ்ட் பண்ணுவியா?
ஆமா, உன்னை உள்ள தூக்கி போட்டாச்சு, அரெஸ்ட் பண்ணி ஹாஃப் அன் அவர் ஆச்சு பிரதர்.
யோ, என்னையா உளர்ற? நீ காமெடி பண்றியா இல்ல கலவரம் பண்றியா?
நாங்க காமெடி பண்றோமா இல்ல கலவரம் பண்றோமாங்கிற நிலவரத்தை பொறுத்திருந்து பாரு.
வணக்கம் தலைவரே.
நான் உன்னை வர சொன்னதை நான் என்ன சொன்னாலும் நீ கரெக்டாக செஞ்சிருவேன்ற ஒரு நம்பிக்கையில் தான்.
உங்கள் நம்பிக்கையை வீணடிக்க மாட்டான் தலைவரே இந்த ராக்கெட் ராமசாமி. ஒயின் ஷாப்புக்கு போகிறேன், பாட்டில் வைக்கிறேன், சேஃபாக வந்துடுறேன். கரெக்டாக பண்ணிடுறேன் தலைவரே.
உனக்கு வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன்.
ராமசாமி, ராக்கெட் ராமசாமி.
நிறைய ராக்கெட் விடுவீங்களா சார்?
டேய், தேவையில்லாம பேசினா முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட்டுருவேன்.
சார், எங்களை எப்படியாவது இங்கேருந்து காப்பாற்றி கூட்டு போங்க சார். ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க சார்.
அதிகமா பேசக்கூடாது. நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட விசாரணை பண்ணணும்.
விசாரணையா?
தனியறை எப்படிடா இருக்கும்?
தனியாக இருக்கும் சார்.
ஓவரா பேசக்கூடாது. லத்திய கண்ணில் விட்டு காது வழியா உருவி விடுவேன்.
காது வழியாவா?
தண்ணி எல்லாம் ஒழுங்கா வருமா?
அப்பப்போ வரும் சார்.
கரண்ட் கட்டாகாம இருக்குமா?
சார், நீங்கள் விசாரிக்கிறத பார்த்தா விசாரணை மாதிரியே தெரியல சார். இதெல்லாம் ஏன் சார் எங்ககிட்ட கேட்டுன்னு இருக்கீங்க?
அவங்கிட்ட கேட்டா ஊமை குத்தா குத்துவாட்டா.
ஏய், என்ன பண்றீங்க? இந்த உருப்படியை உங்களோட வச்சுக்கோங்க.
நீங்கள் போங்க ப்ரோ. இந்த உருப்படி எப்படி செருப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க நீங்கள்.